ஓய், கிஸ் துனியா மே ஹை?
ஏய், அவனை பாரு, எவ்வளோ ஸ்மார்ட்டா அழகா இருக்கான்ல. எந்த ஒரு காரணா இருப்பான்?
மூஞ்சிய பார்த்தா தெரியல, இட்லி சாம்பார் வாசம் வீசுது.
के लिए आई वो?
मैं अपनी दोस्त के साथ आई हूँ।
ஏய், நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்ல, என் கனவுல ஒரு ட்ரீம் பாய் வரான்னு, அவன மாதிரியே இருக்கான்டி.
ஏய், ரீல் விடாத.
Promise D.
कौन सा स्कूल में पढ़ रहे हो?
அப்போ டிலே பண்ணாத.
Saint Michael's में।
ऐसा है क्या?
புடிச்சிருந்தா இம்மீடியட்டா போய் ப்ரப்போஸ் பண்ணிரு.
हाँ।
எப்படி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ப்ரொபோஸ் பண்ண முடியும்? சான்ஸே இல்லை.
இத பாரு, பசங்களுக்கு ஈஸியா நல்ல பொண்ணுங்க கிடைச்சிருவாங்க. ஆனா நமக்கு ம்ஹும்.
ம் ஆ ம்
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
ம்
ஹலோ, எங்க வேலைய பாத்துக்க எங்களுக்கு தெரியும், நீ பேசாம போ.
ம்.
வந்துட்டா. தேக்ரே, இப்போ உன்னை விட ரொம்ப அழகா இருக்கா, டெடி பேர் மாதிரி இருக்கா, கேர்ஃபுல்லா இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
இது வரைக்கும் அவன் லைஃப்ல எந்த பொண்ணும் இல்லாமலா இருக்கும்.